வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் கார்த்தால ஒரு நாற்பது பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு. பேங்க் நிஃப்டி நூற்றி எழுபது பாயிண்டில் ஓப்பன் ஆச்சு. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் பேசுகிறச்ச மணி பதினொன்று முக்கால், பதினொன்று முக்காலுக்குள்ள நிஃப்டி ஒன் பாயிண்ட் பாசிட்டிவும் சென்செக்ஸ் நெகட்டிவாகவும் ஆயிடுச்சு. பட் நம்மளோட பட்டாஸ் லிஸ்ட்டு நல்லா பர்ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த பட்டாஸ் லிஸ்ட்டை பற்றி கவலைப்பட வேண்டாம். மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போகும். பட் ரொம்ப கீழே போகிறதுக்கும் வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா ஃபண்டமெண்டலாக ஸ்டோரி மாறலை. எதனால ஸ்டோரி மாறும்னு நம்மளுக்கு தெரியாது. பட் இது மாதிரி ஹை வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப நாளைக்கு ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. பெரிய பெரிய ப்ரமோட்டர்ஸ்லாம் பணத்தை போட்டு வெள்ளை எடுக்க பார்க்குறாங்க. தங்கம் விலை ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கு போயிடுச்சு, சிக்ஸ் தௌசண்ட் எயிட் எயிட்டி. சில இடத்துல சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். அமெரிக்காவில் அடுத்த மூணு நாளில் வந்து ரேட் கட்டு எவ்வளோங்கிறது தெரிஞ்சிடும். ரேட் கட் பாயிண்ட் டூ ஃபைவ்னா six thousand nine hundred, six thousand nine fifty போகலாம். பட் பாயிண்ட் ஃபைவ் ரேட் வந்ததுன்னா ஏழாயிரத்துக்கு மேலே போயிடும். பாயிண்ட் ஃபைவ்க்கு ரேட்டு வாய்ப்பு ரொம்ப கம்மி, நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. பட் பாயிண்ட் டூ ஃபைவ் நிச்சயமாக வரும். ஸோ கூடிய சீக்கிரம் தங்கம் ஏழாயிரம் போயிடும். ஸோ இந்த ஏழாயிரம் போலேருந்து கீழே இறங்கினதுக்கு காரணமே அம்மையார் கஸ்டம்ஸ் டியூட்டி குறைச்சதுனால. கஸ்டம்ஸ் டியூட்டி குறைச்ச இம்பேக்டு காணாமல் போயிடுச்சு. சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு திரும்பி வந்துடுச்சு. ஒரு நூறுரூவா போயிடும். ஸோ இந்த இடத்துல தான் கோல்டு இருந்தது. Six thousand nine hundred, six thousand nine fifty, six thousand eight எயிட்டின்னு இருந்தது. அங்கேருந்து முந்நூற்றம்பது நானூறுரூவா குறைஞ்சது, காணாமல் போயிடுச்சு. உங்களுக்கு நான் திரும்பி திரும்பி சொன்ன மாதிரி இது ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது. தங்கத்தை நீங்கள் அப்போ அந்த பீரியடில் கன்சிடர் பண்ணியிருக்கலாம். அதனால சார் இப்போ தங்கம் மிஸ் பண்ணிட்டோம், கன்சிடர் பண்ணலை, இப்போ பண்ணலாமான்னா இப்போ கூட பண்ணலாம். நூறு கிராம்லேருந்து இரநூறு கிராம் தங்கம் நிச்சயமாக வேணும். அதுதான் நாளைக்கு ஆத்திர அவசரம்னா உங்களை ஹெல்ப் பண்ணும். இல்லாட்டா பெரிய ப்ராப்ளம் ஆகும். அதனால் தங்கத்தை நீங்களே பார்த்து மெதுவாக கன்சிடர் பண்ணிக்கங்க. இன்னைக்கு Bajaj housing finance list ஆச்சு. எடுத்த உடனே குப்பு நூற்றி ஐம்பதுக்கு லிஸ்ட் ஆச்சு. அதுவும் கொஞ்சம் மேலே போச்சுன்னு சில ரிப்போர்ட் சொல்லுது. நான் ட்ராக் பண்ணல. நான் சொன்ன மாதிரி லாட்ரி எழுபது ரூபா லாட்ரி சீட்டு போட்டிருந்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போயிடுச்சு. லாட்ரி கிடச்சிருச்சுன்னு வித்துறாதீங்க.
இது இங்கேயே வச்சுக்கோங்க, பல வருஷம் கழித்து நல்ல கெயின் வரும். ஆனால் இது வைர ஊசி, நம்மளால் இப்போ கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ இந்த லாட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது கோடி வந்து இந்த வருஷத்தின் largest I P O. Over subscription sixty seven times. Bajaj ஏயூஎம்கிட்ட ஒரு லட்சம் கோடி ஆல்மோஸ்ட்டு ஏயூஎம் இருக்குது. இது வந்து பஜாஜ் ஃபைனான்ஸால் பேக் பண்ணப்பட்டது. டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வந்து முப்பத்தி ஒரு பர்சன்ட் க்ரோ ஆகிருக்கு. பட் ப்ராஃபிட் மார்ஜின் ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் ஏறி இருக்கு. இது நேஷ்னல் ஹவுசிங் பேங்கால் ரெஜிஸ்டர் ஆகப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருக்குது. இது வந்து ஆர்பிஐ மூலமாக அப்பர் லேயர் என்பிஎஃப்சின்னு சொல்லியிருக்கு. மார்ட்கேஜ் ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க. Home loans, loan against property, rental lien discounting, developer financing இதெல்லாமே பண்ணுறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தோரு கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கு. போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் முப்பத்தெட்டு பர்சன்ட் ஏறி இருக்கு. அதனால இது வந்து வைர ஊசி, வைர ஊசியை நம்மளால் தொட முடியாது. இது Bajaj housing finance. Titan என்ன பண்ணுறாங்க? அடுத்த நியூஸு. டைட்டன் வந்து என்ன பண்ணுறாங்க? ஹீலியாஸ் அப்படின்னு ஒரு வாட்ச் பிராண்ட் இருக்குது. இவங்க ஹோலிஸ்டிக்காக ரீட்டைலில் கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஹீலியாஸ் வாட்ச் பிராண்டை பல ப்ரீமியம் வாட்ச் பிராண்ட்ஸை இந்தியாவில் விற்கிறாங்க. இத்தாலியிலேருந்து யூபோட் அப்படிங்கிற வாட்ச் பிராண்டை டைஅப் பண்ணியிருக்கிறாங்க. Forty five percent sales increase ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயம். இப்போதைக்கு டைட்டன்ட்ட இரநூத்தி நாற்பது ஹிலியாஸ் ஸ்டோர்ஸ் இருக்குது தொண்ணூற்றி அஞ்சு சிட்டியில். முப்பத்தி நாலு percent last year to this year growth increase ஆயிருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், டிட்கோக்கும் டாட்டாஸ்க்கும் இருக்கிற ஜாயிண்ட் வெஞ்சர். அதனால் டிட்கோக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஷேர் இருக்குது இதில். இந்த வாட்சஸ் அண்ட் வேரபிள் டிவிஷன் மட்டும் பத்தொம்பது பர்சன்ட் க்ரோ ஆகி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்க. அதனால் டைட்டன் வெறும் கோல்டு கம்பெனி இல்லைன்னு உங்களுக்கு புரியறதுக்காக இதை சொன்னேன். செபி ஒரு பெல்ட்டி அடிச்சிருக்கிறாங்க. சித்ரா ராமகிருஷ்ணன் கோலொகேஷனில் ஒன்றுமே சம்பாதிக்கல, பாவம் அப்ராணி அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஓபிஜி செக்யூரிட்டிஸ் மூலமாகவும் ஒன்றும் பண்ணவே இல்லை, அதனால் அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவர்கள் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே சிபிஐ ஒரு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கு. கோலொகேஷன் ஸ்கேமை பற்றி சுச்சிதா தலால் ஒரு புஸ்தகமே எழுதியிருக்காங்க. அந்த புஸ்தகத்தை நீங்கள் வேணா படிச்சுக்கோங்க. இருந்ததா இல்லையான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அடுத்தது இந்தியன் ஹோட்டல்ஸ் வந்து சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க ப்ராமிஸ் பண்ணத்தோட ஜாஸ்தி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாக் எனக்கு ரொம்ப லக்கி ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம இந்த பாம்பே ஷூட்டிங் போது நான் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கன்சிடர் பண்ணேன், பல மடங்கு ஏறிடுச்சு. அதாவது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, போஸ்ட் கோவிட்லேருந்து அவங்க பயங்கரமாக க்ரோ பண்ணியிருக்காங்க. பிஸ்னஸை டைவர்சிஃபை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ட்ரெடிஷ்னல் ஏரியாஸு இப்போ டிஜிட்டல் க்ரோத்துன்னு இருக்காங்க. ஸோ அதனால் டிஜிட்டல் மூலமாகவே பல புக்கிங் எல்லாமே டைரெக்டாக அவங்க செய்கிறாங்க. அதோட அவங்க போர்ட்ஃபோலியோ சைஸை டபுள் பண்ணிட்டாங்க. That is number of hotels அவைலபிளை double பண்ணிட்டாங்க. அதனால் இது வந்து சூப்பரான ரிசல்ட்ஸு வந்திருக்கு. இந்த ஷேரை இப்போதைக்கு நம்ம பார்க்கவே முடியாது, இது வைர ஊசி. ஆனால் இன்றைக்கி எதுக்கு இதை பற்றி நான் பேசினேன்னா, உங்களுக்கு ஆக்சுவலி தெரியணும் எது இது மாதிரி இந்த கிரைசிஸ் மாதிரி ஒரு இடத்துல வரைச்ச ஹாக்கி எடுத்து நம்ம ஓடணும் அப்படிங்கிற கிரைசிஸ் உங்களுக்கு தெரியணும். பெங்களூரில் ஒரு கஸ்டமரு, அவங்க பேர் நிஷா கௌரி. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிளாக்கார்டில் ஸ்கூட்டரில் ஒன்று மாட்டியிருக்காங்க. தயவுசெய்து இது மாதிரி ஸ்கூட்டர் வாங்காதீங்க, இது வரைக்கும் நான் வாங்கி இன்னிலேருந்து எனக்கு negative experience. Dear Kannadigas, Ola is a useless two wheeler. If you buy one it will make your life hard. Please do not buy Ola அப்படின்னு போட்டு ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்காங்க. அதனால் இந்த கம்பெனி நான் பல தடவை சொன்ன மாதிரி ப்ராஃபிட்டே பண்ணாது. இந்த ப்ராஃபிட் பண்ணாத கம்பெனியை நீங்கள் வாங்கி உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. ஸோ இந்த கம்பெனியை இதோட அவாய்டு பண்ணுங்க. திரும்பி திரும்பி சொல்லிகிட்டு இருக்கிறேன். பேடிஎம் மாதிரி என்றைக்காவது அடிபட்டு கீழே விழுந்தப்புறம் அதை பற்றி வருத்தப்பட்டு யூஸு கிடையாது. ஐடிஎஃப்சி வந்து அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணும்போது எல்லா மெட்ரிக்ஸையும் ரீச் பண்ணாங்க. அவங்க என்னெல்லாம் பண்ணுவேன்னு வைத்தியநாதன் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரோ அந்த எல்லா மெட்ரிக்ஸும் பண்ணியிருக்கிறாரு. In terms of credit growth, deposit growth. In fact மற்றவங்களாம் லாஸ்ட் டைம் டெபாசிட் க்ரோத் கட்டப்படும் போது இவங்க டெபாசிட் க்ரோத்தையும் மீட் பண்ணிட்டாங்க. மின்ட்டில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு, அந்த ஆர்டிக்கலை போடுறேன், நீங்கள் பாருங்கள். ப்ரைவேட் பேங்க்ஸ் எல்லாமே two point five to two point six times book value இருக்குது. இந்த ஐடிஎஃப்சி பேங்க்கோட book value one point six times தான் இருக்குது. அது எழுபத்தி மூணு. அது எல்லாரும் இன்வெஸ்டரை டிசப்பாயிண்ட் பண்ணிடுச்சுங்கிறாங்க. நம்மளுக்கு எந்த டிசப்பாயின்மெண்ட்டும் கிடையாது. நம்ம வாங்கினது ஐம்பது, நாற்பத்தெட்டு, இருபத்தெட்டு, அறுபதுன்னு வாங்கியிருக்கிறோம். நம்மளுக்கு இன்னும் நெகட்டிவும் ஆகலை. அதனால் இதே மாதிரி க்ரோத் ஆச்சுன்னா டெஃபினட்டாக அது ப்ராஃபிட்டபுளாக ஆகும். அதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா நம்மள்கிட்ட வந்து இவர் சொன்ன மாதிரி பீட்டர் லின் சார்லி லோஸோட்ட ஒரு இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி தான், லாங் டேர்மில் ஏர்னிங்ஸ் க்ரோ ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் அதோட கேப்சர் ஆகும். அதனால் இந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் இருக்கிற ஐடிஎஃப்சி பேங்கை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதே மாதிரி தான் ஸ்டவ் கிராஃப்டை பற்றி கவலைப்பட்டு ப்ராஃபிட்டபுளாக எக்ஸிட் ஆகணும். இப்போ எக்ஸிட் கூட யாரெல்லாம் வேணுமோ எக்ஸிட் ஆகிக்கங்கன்ட்டு. எப்போ நம்ம கவலைப்படணும்னா, கியூபிட் மாதிரி இருக்கிற கம்பெனி ப்ரமோட்டர் வந்து வேறு ப்ரமோட்டராக மாறி ப்ராப்ளம் ஆனதுனால அதுலேருந்து எக்ஸிட் ஆகும். அடுத்தது இந்த டூ வீலர் மார்க்கெட்டில் நம்ம வந்து ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டோம். நான் என்ன பண்ணேன்னா, இன்றைக்கி வினோதோட பீரிச்சில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்கை கீழே போடுறேன். அந்த பீரிச்சில் நீங்கள் ஏன் டிவிஎஸ் மோட்டார்ஸ், பஜாஜ், என்ஃபீல்டு, ஹீரோ இந்த நாலு கம்பெனி டெஃபினட்டாக இந்தியாவில் நல்லா பண்ணும். ஆனால் ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனி உள்ள பூந்து இவங்களெல்லாம் பீட் பண்ணி பைக்லேயும் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு போயிடுச்சு. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லேயும் இறங்க போகிறாங்க. அவங்க தான் உலகத்துக்கே ஃபஸ்ட்டு மோட்டார் சைக்கிளுங்கிறத பிரபலமாக்கினது. இந்த கம்பெனி பேர் ஹோண்டா, ஆரம்பித்த பேர் சொய்ச்சோரியோ ஹோண்டா. இந்த ஜாப்பனீஸ் கம்பெனியை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். அவங்கள பற்றி டீட்டெயில்டாக வினோதோட ஒரு வீடியோ பேசியிருக்கேன். கீழே இருக்கிற வீடியோ லிங்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் டெப்த்து புரியும். அடுத்தது அமர் ராஜா ஒரு செய்தி. அமர் ராஜா என்ன சொல்கிறாங்கன்னா, இன்ஆர்கானிக் க்ரோத் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வெளிநாட்டில் க்ரோத்துக்கு வரத்துக்கு நாங்கள் வந்து என்னெல்லாமோ ட்ரை பண்ணுவோம். மிட் சைஸ் சில கம்பெனிஸை கூட விலைக்கு வாங்கி நாங்கள் டெவலப் ஆவோம், அதனால் நாங்கள் க்ரோ ஆவோம். ஆறு பில்லியன் டாலர் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்குள்ளே எங்கள் டேர்ன் ஓவர் போயிடும். அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் லெட் ஆசிட் பேட்டரியும் ஃபிஃப்டி பர்சன்ட் லித்தியம் அயான் பேட்டரிஸும் இருக்கும். நம்ம ரொம்ப சீப்பாக இதை கன்சிடர் பண்ணிட்டோம். எலெக்ஷன் முடிஞ்சோன்னா ராக்கெட்டில் ஏறிடுச்சு. டுவெண்ட்டி எயிட் டைம்ஸுங்கிறது நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் வைர ஊசியாக இருக்குது. அதனால் இறங்கினா நம்ம பார்ப்போம். இல்லை எனக்கு இருபத்தெட்டு டைம் பரவாயில்ல, நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.